வாமனம் பண்ண அடியா அப்படி ஆய் வாடா ஆய் போடுறா ஓடியா வாமனம் பண்ண யாருன்னு கேட்டுருவோம்டா.
கேட்டுருவோம்.
ஆனா பெண்ணா வந்திருக்க விருந்தாளி யாரு?
ஆனா பெண்ணான்னு கேட்டுருவோம். விருந்தாளி யாரு?
சாமியா பேயா உங்க அப்பா தான் புருஷனா?
சாமியா பேயா? அப்பத்தா புருஷனா?
உனக்கு அப்பதான் புருஷன்.
எனக்கு அப்பத்தா புருஷனாவே இருக்கட்டும் விடு.
சரி கேட்டுருவோமா?
கேட்டுருவோம் யாரு எவருன்னு.
அப்படி அடி அப்படி.
நான் குளோரி குளோரி.
யாரு? கோரியா?
கோரி வந்திருக்காங்களாம்.
ஆமா
என்ன கோரி? உன் பேர் கோரியா?
ஆமா ஆமா.
பெண்ணா? சரிம்மா, நீ எப்படிமா இருந்த?
தூக்கு போட்டு இறந்துட்டேன்.
ஏன்டா தூக்கு போட வச்ச?
அங்கே அங்கே தான் கேட்கணும்.
குடும்பம் எப்படிடா பண்ணணும்? குடும்பம் எப்படி பண்ணணும்?
அங்கே தான் எதுக்கு தூக்க போட்டாங்கன்னு அங்கே தான் கேட்கணும்.
கல்யாணம் பண்ணணும்னா எப்படி பண்ணணும் குடும்பத்தை? சண்டை சச்சரவு இல்லாம, பொண்டாட்டியை குடிச்சிட்டு அடிக்காம தூக்கு போட அளவுக்கு ஏன்டா குடும்பம் பண்ண?
அடிக்காம நான்லாம் கொடுக்க முடியல.
அப்புறம் யார் பண்ணது?
அது யார் பண்ணாங்கன்னு தெரியல.
கேட்டுருவோமா?
கேட்டுருவோம்.
சரி கோரி, எந்த ஊருமா உனக்கு?
முக்காணி ரவுண்டானா.
முக்காணி ரவுண்டான வரைக்கும் சொல்றத பாரு. வீடு ரவுண்டா நடத்திட்டு இருக்கா?
ஆமா.
சரி, எதுக்காக தூக்கு போட்டுக்கிட்ட?
அங்கே தான் கேட்கணும்.
இங்க
என் வீட்டுக்கார்ட்ட சண்டை.
என்ன சண்டமா உனக்கு?
அவர் என்னை சந்தேகப்பட்டார்.
சந்தேகப்பட்டார். நீ என்ன பண்ண சந்தேகப்படுற அளவுக்கு?
நான் தப்பான வழிக்கு போனேன்.
ஆ அப்போ
தப்பான வழிக்கு போன என்னதான் ஒரு வர?
ஆமாம்,
தப்பான வழிக்கு போன உண்மைதான். அப்ப புருஷன்காரன் எப்படி வேணா அடிப்பான்டா, தப்பு கிடையாது.
போனது உண்மை. ஆ அடி விழுவோம்.
புருஷன் இருக்கும்போது நீ ஏன் தப்பான வழிக்கு போன?
ம், போனது தப்பு தானே.
போன தப்பா இல்லையா?
தப்பு தான்.
அப்ப அடியே வாங்கிக்கணும். என்ன சொல்லி உன்னை திட்டின? மானம் கட்டவள அவளை வேணும் பேசினானா?
அதெல்லாம் பேசியிருப்பேன்.
அதெல்லாம் நம்ம வாயில சொல்லக்கூடாது.
ஆ அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி வா. அதனால நீ தூக்க மாட்டேங்கிட்ட.
ஆமா ஆமா.
உனக்கு பிள்ளைய இருக்கா? எத்தனை பிள்ளைய?
மூணு பேர்.
புருஷன் எத்தனை?
புருஷன் ஒன்று தான்.
ஒண்ணு தானே? தெரியாம
ஆமா. அது நிறைய பேர் இருக்கா.
நிறைய அப்பாடி நல்ல அருமையான குடும்பம்.
அப்பா நல்ல குடும்பம்டா. ஒரு புருஷன் தெரியாம எத்தனை பிள்ளைய சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாது.
அப்படிலாம் இருக்கக்கூடாது. சரியா? நடந்து நடந்து போச்சு, இருக்கட்டும்.
வாயை
சரி, அதை ஏன்டா நீ மானம் கட்டவன ஏன்டா உன் அக்கா அப்படி வளர்த்த?
நான்லாம் வந்து நான் வளர்க்கலையே.
அப்புறம் யாரும் வளர்த்தது?
அது யார் வளர்த்தாங்களோ எனக்கு தெரியாது.
அப்படியா? சரி இப்படி வாமா. சரி, மருந்து விட்டு செத்த புருஷன் கூட மேல செத்த ரெட்டு நீ போன தேவை தெரியல. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஆ அது சொல்லிடு.
நான் புருஷன் கூட இருந்தேன்,
யார் புருஷன் கூட?
ஜெயராம் கூட.
வேற
ஜெயராம கூட இருந்திருக்க. சரி, இந்த பிள்ளை எதுக்கு வந்த?
அவர் என் புருஷன் தான் நினைச்சு நான் வாழ்ந்துட்டேன்.
போச்சுடா.
புருஷன்னு சொல்லி வந்துருச்சான்.
ஏழாவது புருஷனா பார்த்துருக்கு, ஏழாவது பேரா.
ஆமாம், ஏழாவது.
இது மாதிரி எத்தனை முடிய கெடுத்தே தெரியல.
ஆமாம்.
சரி, இருந்தும் கெடுத்த செத்தும் கெடுத்த இந்த பிள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது. உனக்கு என்னம்மா வேணும்?
ஆ சொல்லிடு.
என்ன வேணும்?
சாப்பிட்றது.
வெக்கத்தை படுறா, முறுக்கிக்கிட்டு இப்படி திரும்பி இருக்கிறா. இப்படி இது ஆளுங்களா?
ஆமாம். அச்சா பாட்டு ரோஜா பாட்டு.
சரி, என்ன வேணும் உனக்கு இந்த பிள்ளைட்டு போறதுக்கு?
எனக்கு ஆட்டுக்கறி வேணும்.
ஆட்டுக்கறி சாப்பிட்டீங்களா? இப்படி உட்கார்ந்து சாப்பிடுங்க, உட்கார்ந்து சாப்பிடுங்க. கேட்டதை நம்ம கொடுத்து அனுப்புறதா பழக்கம்.
ஆ இந்த இங்கே உட்காரு. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கிட்டு வாங்க.
வாங்க, இங்கே உட்காரு. இப்படி வாங்க, இப்படி இப்படி வாங்க. வண்டி ரிவேஸ்லேயே போகுதுடா.
ஆமாம், இங்கிட்டு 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 இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, இங்கே பாரு,
ஏன்னா குமிஞ்சத்துல குமிஞ்சத்துல நிமிராத போடணும். என்ன புருஷன் ஒண்ணு, கள்ள புருஷன் ஏழு. அப்படி உட்காரு.
உட்காந்து சாப்பிடு.
எவ்வளவு திறமைடா ஒரு பொம்பளைக்கு.
உட்காரு உட்காரு.
உன்னால முடியுமாடா?
என்னால் முடியாது. பொம்பளை செய்கிறத நான் செய்ய முடியுமா?
செய்ய முடியாதுல்ல.
அது முடியாது. ஆம்பளை.
ஒரு புருஷன் ஏழு கள்ள புருஷன்.
ஆமாம்.
சரி, அதுல வந்து ரோசம் வேற.
ரோசா.
ஒண்ணு.
கொண்டா சோத்தை வை, சோத்தை வச்சு தான் கறி வைக்க முடியும். கீழே ஒரு பார்க்க மாட்டேன் கொடுப்பா, பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன். திறந்து விட்டு வை, வச்சுடு கறியை வச்சுட்டு சொல்லணும். அது என்ன இன்னொரு சைடிஸ் இருக்க, முட்டையை வை. அடுத்து
அவ்வளோதான்.
சொல்லு, இங்கிட்டு வா. சாப்பிட்டுட்டு நான் தாலி கண்ட பொண்டாட்டியை விட்டுட்டு நீ போயிடணும்.
சாப்பிட்டுட்டு என் தாலி கட்டின பொண்டாட்டி விட்டுட்டு நீ வேலையை போயிடணும்.
நல்லா சொல்லு, கேட்கல அது காக்கல.
நீ ச- நல்லா சாப்பிட்டுட்டு என் தாலி கட்டின பொண்டாட்டி விட்டு நீ வேலைக்கு போயிடணும்.
ஏன் பேச மாட்டேங்கிறேன்னு கேளு.
ஏன் பேச மாட்டேக்க? சொல்லு
ஏன் பேச மாட்டேன் திரும்ப கேளு, அழைச்சு கேளு.
சொல்லு, ஏன் பேச மாட்டேக்க?
போயிடுறேன்.
சரி போங்க, மரியாதை சொல்லிட்டாங்க. அதை இங்கிட்டு போட்டே போட்டு போயிருங்க. போறேன்ட்டாங்க, அது ஒன்றும் பஞ்சாயத்து வேணாம். சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ஆட்டுக்கறி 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 நீ சாப்பிடுறியா? கொஞ்சம் ஒரு வேளை சாப்பிட்டுக்க. தப்பிச்சு போனா போதும்னு நினைச்சிட்டு இருக்கியா? சரி சாப்பிடு. தண்ணிங்க தண்ணிங்க கொண்டாந்து வை.
சரி,
ஆத்தா சாப்பிட்டுட்டு கீழே வை. அப்படியே அவங்க சுடுகாட்டுக்கு போயிடட்டும்.
சுடுகாட்டுக்கே போட்டுமா?
போய் எந்த புருஷனையும் பார்க்க வேணாம்.
ஆ ஆ
நேராக புள்ள பொண்டாட்டியில புள்ளையில போய் சாமியார் நல்லது பண்ணட்டும்.
ம் சரி.
நல்ல குடும்பம்டா அப்பா. எப்படி நல்ல குடும்பமா? அருமையான குடும்பம்.
ஆ
ஒரு புருஷன் ஏழு கள்ள புருஷன். நியாயமாது.
ஏன் நல்ல புருஷன் தான் கணக்கு இல்லைங்கப்பா.
ஏன்டா நீனும் அதில் கணக்குடா, நீனும் அதில் ஒருத்தன்டா.
நான் இல்லை சாமி.
தண்ணி வா, எந்திரிச்சு வா. ஒன்னையும் மிச்சம் வைக்கல. இதே உங்களுக்குலாம் இல்லடா. எல்லாத்தையும் கொஞ்சம் சாப்பிட்டு கொடுத்தா நான் நல்லா வேலை செய்கிறேன். கேட்கல.
ஆமாம்.
ஆமா, எல்லாம் ஒத்துக்குதுடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
நல்ல ஒன்றா தான் இருந்திருக்கு.
ஆ ஆகி
குடும்ப சூழ்நிலை இது மாதிரி ஆகி போச்சு, அப்படித்தானே? சரிம்மா, வேற என்னம்மா வேணும்?
வேறு
இப்போ இந்த கறியும் சோறையும் சாப்பிட்டது யாரு?
நான் தான்
நான் தானே. உன் பேரு குலவரி.
புலவரி.
செத்த குலவரி சாப்பிட்ருக்கீங்க.
ஆமாம்.
செத்து எத்தனை வருஷம் ஆச்சுமா?
பத்து வருஷம்.
பத்து வருஷம். இந்த புள்ள மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
பத்து வருஷம்.
பத்து வருஷம் இருக்கு. என்னென்ன இடைஞ்ச பண்ணிய நீங்க?
நான் என் வீட்டுக்காரோட இருக்க மாட்டேன்.
இருக்க விட மாட்டேன். வேற அதுல என்ன உனக்கு சந்தோஷம்? அவங்க புள்ள முன்னாடி சந்தோஷமா இருந்துட்டு போற, உனக்கு என்ன சந்தோஷம்?
நான் இதுக்கு வாழ்ந்துருக்கேன்ல.
அப்படி அதனாலயா? சரி, வேற என்ன தொந்தரவு பண்ண?
ஆ.
சரி, சத்தியம் மட்டும் கிளம்பிடுறியா? நேரா எங்கே போற?
என் வீட்டுக்கு.
உங்க வீட்டுக்கு போய் நேரா சுடுகாட்டுக்கு போற. சாமி ஆகி உங்க வீட்டுக்கு போய் பிள்ளைங்களுக்கு நல்லது பண்ணு. பா, பிள்ளைங்க வச்சிருக்கீங்க. சரியா? சத்தியம் மட்டும் கிளம்புறியா? வயசு கொடுத்த சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா சத்தியமா, பாண்டி கருப்பம்மா சத்தியமா, கூப்பிட்ற தெய்வமே சத்தியம்.
பாண்டி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா? இங்க புள்ளாட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
நான் வர மாட்டேன்.
இனிமே வந்தா எது வேணாலும் பண்ணிக்கலாம். முக்கால் சத்தியமா போற. சத்தியம் பண்ண. முக்கால் சத்தியமா போறேன்னு சொல்லுதா போறேன்.
முக்காணி சத்தியமா போகிறேன்.
போறேன். அடி சத்தியம். அடுத்து யாருக்கான்னு பாத்துருமா? அப்படியே யாருக்கான்னு பார்த்துருவோம். ஏன்னா இது நீண்ட நாள் பிரச்சனை. குடும்பத்தை ஆட்டி படைச்சு அவரைக்கா இருந்தது. அதனால பார்த்துருவோம். அடுத்த அப்படியே பட்டுன்னு வரணும். யாரா இருந்தாலும் வெளியாகி வரணும். அப்படி வா அப்படி.
யார் ஆனா பெண்ணா?
இரவு எட்டு மணி.
ஒருத்தர் இல்லையா? உங்க பேர் என்ன?
ஆகஸ்ட்
என்ன ஜெயா.
ஜெயா வந்துட்டாங்க, அதனால அனுப்பி விட்டாங்க. தீர்த்தமுடா ஜெயா உன் பொண்டாட்டி தானப்பா?
சனிக்கிழமை. வழிகளில்
நான் சந்தோஷம். சத்தியமா உன் பொண்டாட்டி தானே?
நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள். ஓசியா பதினான்கு ஒன்பது. The ways of the Lord are right.
அனுப்பி விடு. இந்த உடம்புல எந்த தீய சக்தியா இருந்தாலும் வெளியே அந்த உடம்பு விட்டு போயிடும்.
The righteous walk in them.
திரும்ப எந்த தொந்தரவு இல்லாத குடும்பத்தோடு சந்தோஷமா வாழ வேண்டும். ஓம் சக்தி.
ம் கையை தொடக்கூடாது.
சரி. இந்த பக்கம் கை கால ஒரு
அந்த பக்கம் திருப்பு, அந்த பக்கம் திருப்பு.
கை கால ஒரு. ஏய், அடுத்த முன்னாடி வா போன்னு சொல்லக்கூடாது, வாங்க போங்கன்னு சொல்லணும்.
சரிங்க சரிங்க.
பேயோட பேசினா பிரச்சனை இல்லை. இப்போ வந்து அவர் பொண்டாட்டி அவர் சண்டைக்கு வந்துருவார்.
ஆ சரி.
அப்படித்தானேங்க? பேர் என்னம்மா? வீட்டுக்காரர் பேரு?
ஜெயராம்.
உடம்பு நல்லா இருக்கா? போய் அந்த பக்கம் உட்காரு. எல்லாரும் சேருக்கு போங்க, அப்படியே பேர் படி போங்க.